தெய்வீகமான இந்த பெண்ணை வசியம் பண்ணி பலி கொடுத்தா அதிக சக்தி கிடைக்கும்னு இந்த சூனியக்காரன் ஒரு நாள் அவளோட புருஷன் சீட்டுக்கட்டுல தோத்துக்கிட்டே இருந்தனால கிளம்பி வரான். அப்ப இவனும் போய் ஒரு மந்திரம் பண்ண கயிறை கொடுத்துட்டு இதை கட்டிட்டு விளையாடு, இனிமே தோக்கவே மாட்டேன்னு அனுப்பி வைக்கிறான். அந்த புருஷன்காரனும் இதை பயன்படுத்தி அதீத பணம் ஜெயிச்சதுனால அதுக்கப்புறம் சூனியக்காரனை கண்மூடித்தனமா நம்ப ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் புருஷங்காரன் என் பொண்டாட்டியை கொல்றதுக்கு வழியை சொல்லுங்கன்னு கேட்கறான். இதை பயன்படுத்திக்கிட்டு சூனியக்காரனும் முதல்ல உங்க வீட்டுல இருக்க துளசி செடியை தூக்கி போடுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் மந்திரிச்ச பை ஒண்ணு தரேன், அதை அவ பாதம் படுற இடத்துல புதைச்சி வச்சுட்டு தினமும் ஒரு துளி ரத்தத்தை சாப்பாட்டுல கலந்து கொடுத்துக்கிட்டே வா. இப்படியெல்லாம் பண்ணனால அந்த பொண்ணும் கொஞ்ச நாள்லயே சூனியக்காரன் கிட்ட வசியமாகிடுறா. ஒரு முழு பௌர்ணமி நைட்டுக்கு சூனியக்காரனும் அந்த பொண்ணை சுடுகாட்டுக்கு வர வச்சு யாகம் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி யாகம் பண்ணிட்டு இருக்கப்ப காம இச்சையால யாகத்தை பாதியிலே நிறுத்திடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள்லயே அன்னைக்கு நடந்த தப்பால தான் பிரெக்னண்டா இருக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கிறான். அவன் பண்ண தப்புக்கு இந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுன்னு சொல்லிட்டு இந்த குழந்தையை பெத்தெடுத்துட்டு இறந்து போயிடுறான். ஒரு நல்ல ஆன்மீக சக்திக்கும் தீய ஆத்மாவுக்கும் பிறந்தனாலேயே இந்த குழந்தைக்கு சின்ன வயசுல இருந்தே கண்ணுக்கு பேய்களெல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. இப்படி ஒரு சக்தியை நம்ம ஹீரோயின் எப்படி பயன்படுத்திக்கிட்டு தன்னை காப்பாத்திக்கிட்டாங்கிற வீடியோ வேணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல எஸ்ன்னு போட்டுருங்க.